கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா montha புயல் அந்த ஒரு விஷயம் தான் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த ரெயின் வெதர் நியூஸ் அப்படின்றத பொறுத்தளவுக்கு montha புயல் பார்த்தீங்கன்னா நேற்று உருவாச்சு. அது வந்து வட கிழக்கு அந்த கடற்கரையில் வந்து உருவாச்சு. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பயங்கரமான ஒரு மழை வந்து பெஞ்சிட்டு இருக்கு மற்ற சென்னை கடலோர மாவட்டங்கள், அது மட்டும் இல்லாமல் கன்னியாகுமரி, திருச்சி, தூத்துக்குடி இந்த மாதிரி ஏகப்பட்ட மாவட்டங்களில் வந்து மழை இருக்குது. ஸோ இந்த மழை காரணமாக வந்து ஒரு ஹாலிடேஸோ இல்லை வந்து ஸ்கூல் லீவு இந்த மாதிரி எந்த ஒரு விஷயங்களும் பார்த்தீங்கன்னா இந்த அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல. பட் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இதை பற்றி எதிர்பார்த்துக்கிறாங்க. நம்ம பசங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஹாலிடேஸ் ஆச்சு வரும் அப்படின்னு எதிர்பார்த்துருக்காங்க. ஸோ நாள் இன்று இரவு தான் பார்த்தீங்கன்னா அது கரையை கடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த montha புயல் அப்படின்றது இன்று இரவு மிகப்பெரிய அளவில் அது வந்து கரையை கடக்க போகுது. ஸோ இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த தென் தமிழகம் இந்த மாதிரி சைடெல்லாம் போயிடுச்சு அப்படின்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப இந்த மழையினால் வந்து பாதிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. டேம் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே வந்து ஓப்பன் பண்ணி விட சொல்லிட்டாங்க கவர்மெண்ட். முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா டேம் வந்து ஃபுல்லாக ஃபுல்லாக திறந்து விடுற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மழை நீரோட அந்த சென்டிமீட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் பதிவாயிருக்கு. ஸோ இந்த montha புயலோட அந்த தாக்கம் அப்படின்றது பயங்கரமாக இருக்கும். பட் இதில் சந்தோஷப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் இந்த montha புயல்னால பாதிப்பு கிடையாது. இன்னும் வந்து சில புயல்கள் வந்து உருவாகுது. நவம்பர்லாம் மிகப்பெரிய அளவில் புயல்லாம் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க வெதர் நியூஸ் அப்டேட்டில். அதை பற்றி அடுத்த தகவல் என்ன வருதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சில சென்னை கடலோர மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா இன்டீரியர்லையும் சரி அவுட்லேயும் சரி மழை இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கனமழை, கன முதல் மிக கனமழை இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதனால நம்ம ஸ்கூல் அண்ட் காலேஜ் இவங்களுக்கு இதுங்களுக்கெல்லாம் ஹாலிடேஸ் விட்றாங்களா, கவர்மெண்ட் என்ன வந்து பிளான் பண்ணி வச்சுருக்காங்கன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இதே மாதிரி வெதரை பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.